வணக்கம் மிதுன ராசி நண்பர்களே. மிதுன ராசி நண்பர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபதாவது வருடத்துல டிசம்பர் மாசம் இருபத்தி ஏழாம் தேதி சனி பெயர்ச்சி வரப்போகுதுங்க. அதாவது உங்கள் ராசிக்கு ஏழாவது ராசியான தனுசு ராசியிலிருந்து எட்டாவது ராசியான மகர ராசிக்கு வந்து சனி பகவான் வந்து பெயர்ச்சி ஆக போறாருங்க. இது நாள் வரைக்கும் கண்டச்சனி அப்படின்னு தான் உங்களுக்கு ஒண்ணு நடந்துகிட்டு இருந்தது. இப்போ அந்த கண்டச்சனி வந்து விலகிருச்சு. அது விலகினதுக்கு அப்புறமா வந்து பாத்தீங்கன்னா இதை வந்து அஷ்டம சனி அப்படின்னு வந்து நம்ம சொல்லுவோம். சரி, இப்ப இந்த அஷ்டம சனி என்ன மாதிரியான பலன்களை வந்து கொடுக்கும் அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். இப்ப கடந்த காலத்துல மிதுன ராசிக்காரவங்க ஒரு சிலர் வந்து சிரமப்பட்டுக்கிட்டு தான் இருக்காங்க, இல்லைன்னு வந்து நம்மளால சொல்ல முடியாது. ஒரு சிலருக்கு வந்து பொருளாதார கஷ்டங்கள் இருக்கலாம். ஒரு சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த திருமணம் நடக்கலையே அப்படிங்கிற மாதிரியான ஒரு கஷ்டங்கள். ஆஹ் சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா திருமணத்துல கடந்த காலத்துல நிறைய பிரச்சனைகள் வந்திருந்திருக்கும். திருமணம் முறிவாகிற மாதிரியான விஷயங்கள், கணவன் மனைவி வந்து பிரிஞ்சிருக்கிறது மாதிரியான விஷயங்கள், அதே மாதிரி சண்டை அடிக்கடி ஏற்பட்டு மன வருத்தத்தோடு வாழ்ற மாதிரியான ஒரு நிலைமை, இதெல்லாமே வந்திருக்கும். அது போக வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிலர் இந்த லவ் பண்ணிட்டெல்லாம் இருந்திருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் கூட பல பிரச்சனைகளை வந்து சந்திச்சிருந்திருப்பாங்க. நினைச்ச மாதிரி வந்து திருமணம் நடந்திருக்காது. திருமணத்தை நம்ம முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி அவங்களும் எவ்வளவோ முயற்சி பண்ணியிருந்திருப்பாங்க. ஏதாவது ஒரு விஷயத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த திருமணம் வந்து தள்ளி தள்ளி போயிட்டே இருந்திருக்கும். அதே மாதிரி தடங்கள் ஆகிட்டு இருந்திருக்கும். முதல்ல திருமணம் நடக்கும் அப்படின்னு நினைச்சிருந்திருப்போம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த லவ் கூட பிரேக்கப் ஆகுற மாதிரியான ஒரு சூழ்நிலையெல்லாம் கூட மிதுன ராசிக்காரவங்களுக்கு கடந்த காலத்துல நிறையவே வந்துருச்சு. இதனால மிகுந்த ஒரு மன உளைச்சலுக்கு வந்து நீங்க வந்து உள்ளாகிட்டீங்கன்னு சொல்லலாம் பார்த்துக்குங்க. அதே மாதிரி வேறு சில மிதுன ராசிக்காரவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வேறு சில பிரச்சனை, அதாவது பொருளாதாரத்துல பிரச்சனை, பொருளாதார தட்டுப்பாடு, தொழில் சரியா போகலையேங்கிற ஒரு மாதிரியானது விஷயங்கள், வேலை சரியா கிடைக்கலையேங்கிற மாதிரியான விஷயங்கள், வேலையிலையும் பல பல பிரச்சனைகள், வாழ்க்கையில இப்படி ஏதாவது ஒரு பிரச்சனையில வந்து மிதுன ராசிக்காரவங்களை பொறுத்தளவுக்கு உழண்டுகிட்டே இருக்கிற மாதிரி தான் வந்து இது வரைக்குமே இருந்துகிட்டே இருக்கு. இந்த மாதிரியான பிரச்சனைகளை நீங்க சந்திச்சுக்கிட்டே இருக்கீங்க இல்லையா, இந்த பிரச்சனைகள் வந்து இன்னும் கொஞ்ச காலத்துக்கு இருக்கும், சரிங்களா? இப்ப வந்து ஒன்றும் உடனே முடிகிற மாதிரியான ஒரு கிரகமைப்பு வந்து வரல. ஆஹ் கடந்த காலத்துல நம்ம அனுபவிச்ச ஒரு சிரமங்கள் கூட இனியுமே ஒரு சில காலம் வரைக்கும் தொடரும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலையில தான் இந்த அஷ்டமச்சனி வந்து உங்களுக்கு வருது. சரி, இந்த அஷ்டமச்சனினால நமக்கு மிகுந்த பாதிப்பு வருமோ அப்படின்னு எல்லாம் நீங்க பயப்படாதீங்க. மிகுந்த பாதிப்பெல்லாம் ஒண்ணும் வந்துடாது. அதே மாதிரி மற்ற ராசிகளுக்கு இல்லாத ஒரு சிறப்பு என்னன்னா, மிதுன ராசிக்காரவங்களுக்கு சனி பகவான் அஷ்டமத்துல இருந்து பல தொல்லைகளை கொடுத்தா கூட கடைசி நேரத்துல எந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் நமக்கு கொடுத்தாரோ அதுல பூராமே நமக்கு வெற்றியை வந்து கொடுப்பாருங்க.
அதாவது பிரச்சனைகளை கொடுப்பார். பிரச்சனைகளை கொடுத்தாலும் அந்த பிரச்சனைகளை அவரே தீர்த்து வைக்கிற மாதிரியான ஒரு கிரக அமைப்பு தான் உங்க ராசிக்கு மட்டும் இருக்குங்க. இதே இது வந்து பாத்தீங்கன்னா மற்ற ராசிகளுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அஷ்டம சனி வந்துச்சுன்னா படாத பாடுபடுத்திடும், நிறைய பிரச்சனைகள் வரும். ஆனா அந்த பிரச்சனைகள் வந்த பிரச்சனை வந்து சால்வ் ஆகாது. ஏதாவது ஒரு வகையில கடைசி வரைக்கும் நம்மளை போட்டு படுத்தி எடுக்கிற மாதிரி தான் வரும். ஆனா உங்க ராசி மட்டும்தாங்க அந்த இதுக்கு விதிவிலக்கான ஒரு ராசி. எந்த பிரச்சனை வந்தாலும் சரி, எப்பேற்பட்ட பிரச்சனை வந்தாலும் சரி, மழை போல பிரச்சனை வந்தாலும் பனி போல தீர்ற மாதிரியான ஒரு நிலைமை தான் வந்து உங்க ராசிக்கு வரும். எப்பேற்பட்ட துன்பங்கள் வேணாலும் வரட்டும், அந்த வந்த துன்பங்கள் கூட காணாமல் போற மாதிரியான ஒரு சூழ்நிலை வந்து வருங்க. கோர்ட்டு கேஸா இருக்கட்டும், வேறு எந்த பிரச்சனையா வேணாலும் இருக்கட்டும், ஸ்டேஷன் பிரச்சனையா இருக்கட்டும், எல்லாமே கூட வரலாம். ஆனா வந்தாலும் அது வந்து உங்களுக்கு சாதகமான ஒரு சூழ்நிலையில தாங்க இருக்கும். அதனால அஷ்டமச்சனி வருதே அப்படிங்கிறதுக்காக நீங்க பயப்பட்டு உட்காரணுங்கிற ஒரு அவசியம் இல்லை. ஏற்கனவே குரு பகவான் வந்து அஷ்டமஸ்தானத்துலதான் இருக்கார். அவரும் வந்து நார்மலான பலன்களை கொடுக்குற ஒரு நிலைமையில தான் இருக்காரு. ரொம்ப நல்ல பலன்களை வந்து கொடுக்குற மாதிரியான ஒரு நிலைமையில வந்து இல்லை. அது போக இப்ப அஷ்டம சனி அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா அவரும் கொஞ்சம் நார்மலான பலன்களை கொடுக்குற மாதிரி தான் இருக்காரு. ரொம்ப யோக பலன்களை வந்து இந்த காலத்துல எதிர்பார்க்க முடியாது. ஆனா மிகுந்த பாதகமான பலன்களும் வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து உங்களுக்கு குறைவுதான் உங்க ராசிக்கு. நான் தான் சொல்றேனே, உங்களுக்கு பாதகமான பலன்கள் வந்தா கூட கடைசி நேரத்துல வந்து அந்த பலன்கள் வந்து உங்களுக்கு சாதகமா வரும் அப்படின்னு நான் சொல்றேன் இல்லையா? அதனால அந்த மாதிரிதான் உங்களுக்கு இந்த அஷ்டமச்சனியினுடைய காலம் வந்து இருக்கும். அதனால நீங்க கவலைப்படணுங்கிற ஒரு அவசியம் இல்லை. சரி, அஷ்டமச்சனி காலத்துல நம்ம எந்த விஷயத்துல எல்லாம் எச்சரிக்கையா இருக்கணும் அப்படிங்கிறத வந்து நம்ம இப்ப பார்ப்போம். இந்த அஷ்டம சனிங்கிறது முதல் விஷயமா வந்து பாத்தீங்கன்னா, இப்போ உங்க அப்பா இருப்பார் இல்லையா? ஆமா, அப்பா கூட வந்து ஏதாவது ஒரு சிலருக்கு வந்து பகைகள் வரலாங்க. ஒருவேளை அப்பா கூட வந்து நமக்கு பகைகள் வரல அப்படின்னு வச்சுக்குவோம். அப்ப அப்பாவுக்கு ஏதாவது உடல்நிலை குறை வரலாம், அல்லது அப்பாவுக்கு வந்து கொஞ்சம் கீழே எங்கேயாவது விழுந்து எந்திரிச்சு வர்ற மாதிரியான ஒரு விஷயங்கள் வந்து நடக்கலாம் பார்த்துக்குங்க. அதே மாதிரி நீங்களுமே கொஞ்சம் வண்டி வாகனத்துல எல்லாம் போக்குவரத்துல எல்லாம் கொஞ்சம் பார்த்து இருந்துக்கணும். அப்படி இருந்துகிட்டீங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய சிரமங்கள் வந்து வராதுங்க. அதே மாதிரி அஷ்டமச்சனி காலத்துல ஒரு சிலருக்கு கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குகள் இதெல்லாமே வரலாம். அப்போ நம்ம கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குகள் அப்படின்னு ஏதாவது வர்ற மாதிரி தெரிஞ்சிச்சுன்னா அந்த விஷயத்திலிருந்து நம்ம பைய நைஸா நழுவி போயிடுறது தாங்க உங்களுக்கு சிறப்பான பலன்களா இருக்கும். அதே நேரத்துல நீங்க க நழுவி போகாட்டியுமே அந்த பிரச்சனைகளை நீங்க எதிர்கொண்டா கூட கடைசி நேரத்துல கண்டிப்பா உங்களுக்கு தாங்க வெற்றி கிடைக்கும். அதுல ஒரு மாற்றங்கள் கூட கிடையாதுன்னு வச்சுக்கோங்க. ஒரு சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த இரும்பு தொழில் செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க இல்லையா, அந்த இரும்பு தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்கவங்க அல்லது அந்த இன்ஜினியரிங் தொழில் மாதிரியான செய்யறவங்க, இவங்களுக்கு மட்டும் அந்த தொழில் செய்யறதுல வந்து கொஞ்சம் தடங்கள் வந்து இருக்கத்தாங்க செய்யும்.
எவ்வளவு நாளைக்கு இருக்கும்னா இந்த அஷ்டமச்சனி காலம் வரைக்கும் இருக்கும். அந்த அஷ்டமச்சனி காலத்துல இருந்து அது வந்து அந்த அஷ்டமச்சனி முடிஞ்சிச்சுனாலே அதுக்கப்புறம் அந்த தொழில் தடங்கள் அப்படிங்கிறது வந்து பெருசா வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து இல்லைங்க. இப்போ ஒரு சிலருக்கு வந்து ஏற்கனவே இந்த லாட்ரி, ரேஸு, சூதாட்டம் இந்த மாதிரி எல்லாம் வந்து ஈடுபட்டிருப்பாங்க இல்லைங்களா? கேம்லிங் லைன்ல வந்து இருந்திருப்பாங்க. இனிமேல் அந்த லைன்ல வந்து நீங்க போகாதீங்க, கேம்லிங் லைன்ல போகாதீங்க. லாட்ரி, ரேஸு, சூதாட்டம், இந்த மாதிரி ஷேர் மார்க்கெட்டு இந்த மாதிரி லைன் எல்லாம் கிட்டத்தட்ட ஒரு ஒரு இரண்டு வருட காலத்துக்கு நீங்க பண்ண வேணாம். அப்படி ஒருவேளை நீங்க மீறி பண்ணுனா அதுல வந்து கொஞ்சம் பணத்தை இழக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் வந்து வர்ற மாதிரி தான் இருக்கு. அதனால அந்த விஷயத்துல மட்டும் நீங்க ஈடுபடாம இருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல பலன்கள் வந்து வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அதே மாதிரி அஷ்டமச்சனி காலத்துல கடன் காட்சிகள் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலைகள் வந்து இருக்கும். அதனால பொதுவா வந்து கடன்களை வந்து வாங்குறத வந்து குறைச்சிக்குங்க. கடன்கள் வாங்காதீங்க. நமக்கு இப்போ வந்து நல்லா தொழில் போயிட்டு இருக்கு, அதனால வந்து நமக்கு நல்ல வருமானம் வருது, அதனால கடன் வாங்கினாலும் நம்ம வந்து அந்த கடனை வந்து நம்மளால கட்ட முடியும் அப்படிங்கிற மாதிரியான எண்ணமெல்லாம் கூட ஒரு சிலருக்கு இருக்கும். அது இப்ப இருந்தா கூட எதிர்காலத்துல வந்து அந்த விஷயங்கள் வந்து மாறி போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதனால நீங்க கடன் வாங்குறத கொஞ்சம் குறைச்சிக்கிறது தான் நல்லது. ஒருவேளை நீங்க நிறைய வாங்கிட்டீங்கன்னா கடன்காரர்கள்னால தொந்தரவை வந்து அந்த அஷ்டமச்சனி வந்து ஏற்படுத்துவாரு, பார்த்துக்குங்க. சரி, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த நகை பணம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதுல வந்து சில தொந்தரவுகள் வர்றது மாதிரியா இருக்கும். அதாவது நகை அப்படின்னா உங்களுடைய நகைகள் அறுந்து போறதோ அல்லது வந்து நகைகள் உடைஞ்சு போறது அல்லது நகைகள் வந்து இந்த பேங்க்ல மாட்டிக்கிறது, சரிங்களா, அந்த மாதிரியான தொந்தரவுகள் வந்து வரலாம். அதனால நகைகளை வந்து நீங்க கொஞ்சம் பத்திரமா வந்து வச்சுக்கிறது வந்து உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்குங்க. அதே மாதிரி பண வரவு செலவுங்கிறது வந்து கொடுக்காதீங்க, வாங்காதீங்க. நீங்க பணத்தை யார்கிட்டயா கொடுத்தாலும் அந்த பணம் வந்து வர்றதுக்கு வந்து தாமதமாயிரும். அதாவது அந்த பணம் வராதுன்னு சொல்லலை, வரும். நான் தான் உங்களுக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் தீரும்னு சொல்லியிருக்கேன் இல்லையா, அதனால பணத்தை கொடுத்திருந்தாலும் வரும், ஆனா காலதாமதமா வரும், பாத்துக்குங்க. அதே மாதிரி நீங்களுமே யாராவது பணம் வாங்கினா அவங்க கிட்ட நீங்க அந்த பணத்தை திருப்பி தர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆகி தான் உங்களால திருப்பி தர முடியும். உடனே திருப்பி தர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லை. நம்ம வந்து திருப்பி தந்துருவோம் அப்படின்னு தான் வாங்குவோம், ஆனா அதை திருப்பி தர்றதுக்கான வாய்ப்புகளை வந்து உங்களுக்கு குறைவாவே வந்து கொடுத்துரும், பாத்துக்குங்க. அதனால அந்த பண விஷயத்துல வந்து நீங்க கொஞ்சம் கவனமா இருந்துகிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்ல பலன்கள் வந்து கண்டிப்பாவே கிடைக்குங்க. அதுக்கப்புறம் இந்த திருமண வாழ்வு அப்படின்னு எடுத்துக்கிறோம், சரிங்களா. அந்த திருமண வாழ்வு அப்படின்னு எடுக்கிற போது வந்து பாத்தீங்கன்னா திருமணம் வந்து ஒருத்தருக்கு வந்து தள்ளி தள்ளி போயிட்டே இருந்திருக்கும். அதே விஷயம் வந்து இன்னி கொஞ்ச நாள் கூட நடக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் வந்து உங்களுக்கு இருக்கு. கொஞ்சம் தாமதமா திருமணமாகிற மாதிரியான விஷயங்கள் தான் வரும். அதே மாதிரி கணவன் மனைவிக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒற்றுமைகள் குறையிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கத்தாங்க செய்யுது.
அந்த ஒற்றுமைகள் குறையாம நீங்க தான் பார்த்துக்கணும். ஒற்றுமை குறையாம நீங்க இருந்தீங்கன்னா தான் உங்களுக்கு சண்டை சச்சரவுகள் வராது. இல்லைன்னா அந்த இருக்கிற கிரக அமைப்புகளை வந்து பார்த்தோம்னா கணவன் மனைவிக்குள்ள லைட்டா சண்டை சச்சரவை இழுத்து விடுறது, சிலருக்கு வந்து கோபதாபத்தை இழுத்து விடுறது, சிலருக்கு வந்து சில பிரிவினைகளை ஏற்படுத்துறது, அந்த மாதிரிலாம் கூட வரும். ஒருவேளை கணவன் மனைவிக்குள்ள சண்டை சச்சரவு பிரிவினைகள் எல்லாம் எதுவும் வரலைன்னா அந்த கணவனுக்கோ மனைவிக்கோ, அதாவது இப்ப நீங்க மிதுன ராசியா இருக்கீங்க அப்படி வச்சுக்கோ, உங்களுடைய கணவனா இருந்தாலும் சரிதான் மனைவியா இருந்தாலும் சரிதான், அவங்களுக்கு வந்து உடல்நலை குறை ஏற்படலாங்க. அல்லது ஏதாவது ஒரு விஷயத்துல கொஞ்சம் கீழே விழுந்து கொஞ்சம் எந்திரிச்சு வர்ற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் கூட வந்து இருக்கும். அப்படிதான் வந்து அந்த கணவன் மனைவி உறவு வந்து இருக்குங்க. அதே மாதிரி அந்த லவ் பண்ற மாதிரியா இருக்கிறவங்களுக்கும் அந்த மாதிரி தொந்தரவுகள் இருக்கத்தான் செய்யுது. ஒரு சிலருக்கெல்லாம் அந்த லவ் பிரேக்கப் ஆகுற மாதிரி செய்யறது அந்த மாதிரிலாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து உங்களுக்கு வந்து இருக்கத்தாங்க செய்யுது. அதனால முடிஞ்ச அளவுக்கு ஒற்றுமையா இருந்து ஜெயிக்கணும் அப்படிங்கிற ஒரு வெறியோடு நீங்க இருந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுடைய திருமண வாழ்விலையும் சரி, அந்த லவ் பண்ற மாதிரியான விஷயங்களையும் சரி, உங்களுக்கு நல்ல பலன்கள் வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குங்க. அதே மாதிரி பிரிவினை ஏற்பட்டாலும் சரி, சண்டை சச்சரவு ஏற்பட்டாலும் சரி, இறுதியில வந்து மீண்டும் வந்து ஒன்று சேர்றதுக்கான வாய்ப்புகள் தான் வரும். ஏன்னா அந்த சனி பகவான் பாக்கியஸ்தானத்துக்கு உடையவர். அதனால அந்த பாக்கியஸ்தானத்துக்குடைய பலனையும் செய்யணுங்கிறனால எப்பேற்பட்ட பிரச்சனைகளை வந்தாலும் வந்து உங்களுக்கு வந்து தீர்த்து வச்சிருவார். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பொதுவா வந்து தொழில் அப்படின்னு எடுத்துக்குவோம். தொழில் எப்படி இருக்கும் அப்படின்னு எடுத்துக்குவோம். இப்ப தொழிலை வந்து பார்த்தீங்கன்னா கடந்த காலத்துல வந்து உங்களுக்கு சிறப்பாக கூட இருந்திருக்கலாம், சரிங்களா, மிதுன ராசிக்காரவங்களுக்கு. ஆனா இந்த அஷ்டமச்சனி காலத்துல வந்து பாத்தீங்கன்னா தொழில் வந்து நார்மலா தாங்க போகும். ரொம்ப வேகம் வந்து இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அதே மாதிரி ரொம்ப லாபங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் வந்து உங்களுக்கு கொஞ்சம் குறைவா தாங்க இருக்கு. அதாவது முதல்ல வந்து ஒரு குறிப்பிட்ட தொகை சம்பாதிச்சிருந்தோம்னா அதுல வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது சதவீத லாபம் வந்து கொஞ்சம் குறையறதுக்கான வாய்ப்புகள் வந்து உங்களுக்கு இருக்கத்தான் செய்யுது. அதனால ஒரு இரண்டு வருட காலம் மட்டும் தொழிலில் வந்து கொஞ்சம் மந்த நிலை இருக்கும். மந்த நிலை இருந்தாலும் கொஞ்சம் கஷ்டப்பட்டு அந்த தொழிலை நீங்க நடத்திக்கிட்டு வாங்க. அதுக்கப்புறம் இருக்கிற மந்த நிலையெல்லாம் மாறி மீண்டும் பழைய நிலையை வந்து உங்களால வந்து எட்ட முடியுங்க. அதே மாதிரி புதுசா தொழில் தொடங்குவாங்க, சரிங்களா. சிலரெல்லாம் புதுசா தொழில் தொடங்குறதா இருந்தா கொஞ்சம் நீங்க யோசித்து தான் தொடங்கணும். ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்து வரைக்கும் புதுசா வந்து தொழில் தொடங்காம இருக்கிறது தான் நல்லது. ஒருவேளை நீங்க புதுசா நீங்க தொழில் தொடங்குறீங்கன்னா அந்த தொழில் வந்து நமக்கு எதிர்பார்த்த நன்மைகளை வந்து கொடுக்காது. அதாவது தொழில் வந்து வேகமா ஓடாது, லாபங்கள் வந்து சரியா கிடைக்காது. அதனால அந்த புதுசா தொழில் தொடங்குறத வந்து கொஞ்சம் ஒத்தி வைங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு தொழில் தொடங்குங்க. அது வந்து உங்களுக்கு சிறப்பா வந்து இருக்குங்க. இப்போ வேலை விஷயம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னாலும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில மிதுன ராசிக்காரவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு கம்பெனியில வேலை பார்ப்பாங்க. அவங்க வந்து ஒண்ணு நம்மளே வெளியேறணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனநிலையில வந்து உருவாகும். அப்படி இல்லை அப்படின்னா கம்பெனிக்காரவங்களே கூட வெளியேற்றுறதுக்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் கூட இந்த அஷ்டமச்சனி காலத்துல வந்து உங்களுக்கு இருக்குங்க.
அதனால வேலை பார்க்குறவங்க வேலை பார்க்குற இடத்துல வந்து கொஞ்சம் கவனமா இருக்கிறது உங்களுக்கு நல்லதுங்க. அதே மாதிரி இந்த மேல அதிகாரிகள்னால பிரச்சனை, அந்த கூட வேலை பார்க்குறவங்கனால பிரச்சனை, அதே மாதிரி ஒர்க் ப்ரெஷரு, இதெல்லாம் வந்து உங்களுக்கு வர்றதுக்கான ஒரு சூழ்நிலைகள் வந்து இருக்கதா செய்யுது. அதனால வேலை பார்க்குற இடத்துல நீங்க கவனமா வேலை பார்த்துக்கிட்டீங்கன்னா இருக்கிற வேலையை நீங்க தக்க வச்சுக்கலாம். தயவு செய்து நம்ம இந்த கம்பெனியிலிருந்து விலகி போயிடுவோம், வேற ஒரு நல்ல கம்பெனியில நம்ம வேலை பார்த்துக்கலாம் அப்படின்னு மட்டும் நினைக்காதீங்க. ஒருவேளை நீங்க இப்போதைக்கு கம்பெனியிலிருந்து ஏதாவது நீங்க வெளியே வந்துட்டீங்கன்னா மீண்டும் வந்து உங்களுக்கு வேலை கிடைக்கிறது வந்து கொஞ்சம் சிரமமான சூழ்நிலை தான் இருக்குங்க. அதே மாதிரி உங்களுடைய தகுதிக்கும் உங்களுடைய திறமைக்கும் ஏற்ற சம்பளமோ வேலையோ வந்து புதுசா வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து குறைவா இருக்கு. அதனால இருக்கிற கம்பெனியில இருந்து வெளியே வராதீங்க. ஒரு சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்ப புதுசா வேலை கிடைக்கணும், வேலை வேணும் அப்படின்னு எல்லாம் கூட நினைப்பாங்க, வேலைக்காக முயற்சி பண்ணுவாங்க. ஒரு சிலருக்கு வந்து வேலை கிடைச்சிரும், அதுல ஒண்ணும் மாற்றம் இல்லை. ஆனா நம்மளுடைய அந்த தகுதிக்கு திறமைக்கும் ஏற்ற வேலைகள் வந்து கிடைக்காது. கொஞ்சம் குறைவான சம்பளத்துல ஒரு சின்ன கம்பெனியில அந்த மாதிரி தான் வேலை கிடைக்கும். நீங்க அந்த மாதிரி கிடைச்சாலும் அந்த வேலையை வந்து நீங்க எடுத்துக்கோங்க. கொஞ்ச நாளைக்கு அந்த வேலையை வச்சு நீங்க பயன்படுத்துங்க. அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு நல்ல கம்பெனியில மறுபடியும் வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து உறுதியாவே வந்து உங்களுக்கு வந்து கிடைக்குங்க. அதே மாதிரி ஒரு சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்ப தேவையில்லாத இடத்துக்கு வந்து டிரான்ஸ்ஃபர் வர்றதுக்கெல்லாம் வாய்ப்புகள் வந்து இருக்குங்க. அதாவது நம்ம வந்து ஒரு ஊருக்கு டிரான்ஸ்ஃபர் கேட்டிருப்போம் அல்லது கேட்காம கூட இருந்திருப்போம். திடீர்னு பார்த்தா ஏதாவது ஒரு ஊருக்கு தேவையில்லாம டிரான்ஸ்ஃபர் போட்டு விட்டுருவாங்க. அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் இருக்கு. அதனால அதை அதுக்கான விஷயங்களையும் நீங்க எப்படி நடந்துக்கணும்னு பார்த்து அதை வந்து நீங்க சரி பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு அதுல வந்து பல நல்ல பலன்கள் ஏற்படுறதுக்கான சந்தர்ப்பங்கள் வந்து உங்களுக்கு வந்து இருக்கத்தாங்க செய்யுது. அதே மாதிரி இந்த அஷ்டமச்சனி காலத்துல ஒரு சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா எந்த காரியங்கள் செஞ்சால் கூட அந்த காரியங்கள் வந்து தடங்கலாகிக்கிட்டே இருக்கிற மாதிரியே இருக்குங்க. சரிங்களா? அதனால எந்த ஒரு காரியமா இருந்தாலும் இன்னி கொஞ்ச நாளைக்கு செய்யாம இருந்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு எந்த காரியமா இருந்தாலும் செய்யுங்க, அந்த காரியங்கள் வந்து வெற்றி ஆகுங்க. இப்போதைக்கு நீங்க ஏதாவது ஒரு காரியங்கள் செஞ்சீங்கன்னா அந்த காரியம் வந்து டக்கு டக்கு டக்குன்னு நடக்காது பாத்துக்குங்க. இப்போ காலையில ஒரு காரியம் நடக்கணும் அப்படின்னா அந்த காரியம் வந்து காலையில நடக்காது, ஆனா சாயந்தரம் வந்து அந்த காரியம் நடந்துரும். அப்ப என்னன்னா காரியம் நடக்கும், காரியம் நடக்காது அப்படின்னு நான் சொல்லல, பட் அந்த காரியம் வந்து லேட்டா நடக்கும். இப்போ ஒரு மாசத்துல ஒரு காரியம் நடக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கிறோம்னு வச்சுக்கோங்க, அது ஒரு மாசத்துல நடக்காது, ரெண்டு மாசம் மூணு மாசம் தள்ளி நடக்கும். சரிங்களா? அதனால நீங்க எந்த ஒரு காரியத்தை செய்யறதா இருந்தாலும் இதுக்கு தயார் நிலையில இருந்து செஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து சிறப்பான பலன்கள் வந்து கிடைக்குங்க. அதே நேரத்துல அஷ்டமஸ்தானத்துல அஷ்டம சனி வந்து கொஞ்சம் பலமா இருக்கிறனால எதுலையாவது போய் நம்மளை மாட்டி விட்டுறணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்கும். அதனால நீங்க எதுலையுமே மாட்டாம நீங்க பாத்துக்கிறது நல்லதுங்க. அப்படி இருந்துகிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்ல பலன்கள்லாம் வந்து கண்டிப்பா கிடைக்குங்க. அதே மாதிரி பொருளாதார விஷயத்துல நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும். கொடுக்கல் வாங்கல் எல்லாத்தையுமே கொஞ்சம் குறைச்சிக்கிறது வந்து நல்லதுங்க.
பொருளாதாரம் வந்து ஓரளவுக்கு குறிப்பிட்ட லெவலுக்கு, அதாவது ரொம்ப வந்து கீழே போயிட மாட்டோம், அதே மாதிரி ரொம்ப வந்து முன்னேற்றமான சூழ்நிலையும் வந்துடாது. ஓரளவுக்கு பொருளாதாரத்துல ஒரு மீடியமா போற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் தாங்க இருக்கும். அதே மாதிரி மாணவர்களுக்கு வந்து கல்வி அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா கல்வி வந்து நல்லா வரும். கல்வியில வந்து பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து இல்லை. மாணவர்கள் நினைச்ச மாதிரியா படிச்சு நினைச்ச மாதிரியா மார்க் எடுத்து நீ எந்த கோர்ஸ் படிக்கணும்னு நினைக்கிறாங்களோ அதை படிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகளையும் அந்த கிரக நிலைகள் வந்து கண்டு கண்டிப்பாவே கொடுக்குங்க. ஆக அஷ்டம சனி காலத்துல உங்களுக்கு ஒரு சில தொந்தரவுகள் வந்து இருக்கத்தான் செய்யுது. அந்த தொந்தரவுகள்லாம் வராம இருக்கிறதுக்கும் அந்த வந்த தொந்தரவுகளை சமாளிக்கிறதுக்கும் என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா சில பரிகாரங்கள் வந்து செய்யலாங்க. அதாவது அஷ்டம சனி காலத்துல அதுல இருந்து நம்மளால தப்பிக்க முடியும், தப்பிக்க முடியாது அப்படின்லாம் கிடையாது. அது தப்பிக்கிறதுக்கு வழி இருக்கு. என்ன வழி அப்படின்னா அது வந்து பரிகாரங்கள் தான். பரிகாரங்கள் அப்படிங்கிறது வேலை பார்க்குமா அப்படின்னா வேலை பார்க்குங்க, வேலை பார்க்காம எல்லாம் கிடையாது. ஆனா குறிப்பிட்ட பரிகாரம் ஒரு குறிப்பிட்ட காலத்துல வந்து வேலை பார்க்கும், சரிங்களா? அதாவது ஒரு இந்த மலைக்கு வந்து கொடை பிடிச்சிட்டு போற மாதிரிதான் ஒரு பரிகாரம், சரிங்களா? தலை நனையாம இருக்கும், அதுக்காக கால் நனையாம இருக்கும்னு நம்ம சொல்ல முடியாது இல்லையா? பரிகாரங்கள் அந்த மாதிரிதான். உங்களை வந்து முழுக்க வந்து இருக்கிற கஷ்டங்களை வந்து காலி பண்ணி விட்டு ஓரளவுக்கு கொஞ்சம் குறைந்த கஷ்டம் மட்டும் நீங்க அனுபவிக்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள் தான் வரும். சரி, இப்ப என்ன மாதிரியான பரிகாரங்கள் செய்யலாம் அப்படின்னு பார்ப்போம். இப்போ சனிக்கிழமை வந்து பாத்தீங்கன்னா சனி ஓரன்னு சொல்லி ஒரு நாளைக்கு மூணு டைம் வந்து வரும். அதாவது காலையில ஆறு மணியில இருந்து ஏழு மணிக்குள்ள, மதியம் வந்து ஒரு மணியில இருந்து ரெண்டு மணிக்குள்ள, இரவு எட்டு மணியில இருந்து ஒன்பது மணிக்குள்ள, இந்த மூணு நேரமுமே வந்து பாத்தீங்கன்னா சனி ஓரம் வந்து வரும். இந்த சனி ஓர காலத்துல இந்த மூணு டைம்ல உங்களுக்கு எந்த டைம் முடியுதோ அந்த நேரத்துல எள்ளு விளக்கு வந்து நீங்க ஏத்திக்கிட்டே வாங்க. அதாவது சனி பகவானுக்கு ஒரு சின்ன ஒரு துணியில எள்ளை வந்து ஒரு பொட்டண மாதிரி முடிஞ்சு கார்த்திகை சுட்டியில வச்சு அதுலயே நல்லெண்ணெய் ஊத்தி அதுலயே வந்து பொருத்தி விட்டுறணும், சரிங்களா? தனியா திரி போடக்கூடாது. அந்த மாதிரி பொருத்தி விட்டுட்டு சனி பகவான் முன்னாடி வந்து வச்சிடணும். சனி பகவான் முன்னாடி அந்த எள்ளு விளக்கை வச்சுட்டு கொஞ்ச நேரம் அதை வந்து எரியிற போது அந்த எரியிற அந்த விளக்கு பக்கத்திலேயே நம்ம வந்து கொஞ்ச நேரம் உட்கார்ந்துருக்கணும், அல்லது நின்று வந்து தியானம் பண்ற மாதிரி நல்லா வேண்டணும். அப்படி வேண்டுற போது வந்து வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் குறையும். சனி பகவானே அஷ்டம சனியா இருக்கிற ஒன்னால எனக்கு எந்த கெடுபலனும் ஏற்படக்கூடாது, எங்க குடும்பத்திலேயே எந்த கெடுபலனும் ஏற்படக்கூடாது, ஆஹ் எங்களுக்கு நாங்க செய்யற காரியங்கள் பூராமே வெற்றியாகணும், எந்த காரியங்களும் தடங்கள் வரக்கூடாது, எந்த காரியத்திலையும் எங்களுக்கு பிரச்சனைகள் வந்து வந்துடக்கூடாது, எங்க மனசு எப்பயுமே நிம்மதியா இருக்கணும், பொருளாதார சூழ்நிலைகளும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயங்களை வந்து நீங்க வேண்டுங்க. அதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா முதல்ல எப்பயுமே யாருக்கு விளக்கேத்தினாலும் முதல்ல விநாயகருக்கு விளக்கேத்தி வழிபடணுங்க. அதுதான் முதல் விஷயம். அதனால சனி பகவானுக்கு விளக்கேத்துறதுக்கு முதல்ல ஒரு விளக்கை கொண்டு போய் விநாயகர் பகவானுக்கு ஏத்தி வச்சு விநாயகனை வழிபடுங்க. அவரை வழிபட்டதுக்கு அப்புறமா வந்து சனி பகவானை வழிபடுங்க. அப்படியே வந்து தொடர்ந்து இந்த அஷ்டம சனி காலத்துல நீங்க செஞ்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுடைய இன்னல்கள் எல்லாமே தீர்றதுக்கான வாய்ப்புகள் வருங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சனி பகவானுக்கு ஏதாவது ஒரு இப்ப விளக்கு போடுற மாதிரியே இப்ப காக்கை அதெல்லாம் இருக்கும் இல்லையா, அதுகளுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் நம்ம வந்து தீனி கொடுத்தோம் அப்படின்னா கொஞ்சம் நல்லா இருக்குங்க. அதாவது அதுகளுக்கு வந்து உணவு கொடுத்தா நல்லா இருக்கும். அடிக்கடி இந்த சனிக்கிழமை தோறும் அந்த சனி ஓர நேரத்துல அந்த நேரத்துல எல்லாம் வந்து காக்கைக்கு சாதம் வைக்கிறது, இல்லைன்னா பிஸ்கட் ஏதாவது வாங்கி கொடுக்கறது, அந்த மாதிரியெல்லாம் செஞ்சீங்கன்னா கூட உங்களுக்கு அந்த சனியினால ஏற்படக்கூடிய கெடுபலன்கள் வந்து உங்களுக்கு வந்து குறையுங்க. அதுக்கப்புறம் இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு அடிக்கடி இந்த திருநள்ளாறு போறோம் இல்லையா, அந்த மாதிரி திருநள்ளாறு போயிட்டு அங்க உள்ள சனி பகவான்கிட்ட உங்களுடைய பேரை சொல்லி அர்ச்சனை பண்ணி அடிக்கடி நீங்க அப்படி செஞ்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த சனியினுடைய தாக்கம் வந்து குறையும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மா தேனி மாவட்டத்துல வந்து குச்சனூர் அப்படின்னு சொல்லி ஒரு ஊர் இருக்கு. அந்த குச்சனூர்ல உள்ள சனி பகவானையும் வழிபடலாம். அங்க வழிபட்டா கூட உங்களுடைய அந்த சனியினால ஏற்படக்கூடிய அந்த இன்னல்கள் எல்லாமே விலகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து உங்களுக்கு இருக்கத்தாங்க செய்யுது. ஆக சனிக்குடைய இந்த பரிகாரங்களை மட்டும் நீங்க செய்யுங்க, ஓரளவு அந்த சனியினால ஏற்படக்கூடிய கெடுபலன்கள் எல்லாம் குறைஞ்சு உங்களுக்கு நல்ல பலன்கள் ஏற்படுறதுக்கான சந்தர்ப்பம் இருக்கும் அப்படின்னு சொல்லி கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.